வணக்கம் நண்பர்களே, என்னோட சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். அமரர் கல்கியின் கள்வனின் காதலி, அத்தியாயம் நாற்பத்தி ஒன்று. மறைந்த சுழல். ஆடி மாதம். மேலக்காற்று விர் விர் என்று அடித்து கொண்டிருந்தது. மரங்களின் கிளைகள் அந்த காற்றில் பட்ட பாட்டை சொல்லி முடியாது. நாலா பக்கமிருந்தும் ஹோ என்ற இரைச்சல் சத்தம் எழுந்தது. பூங்குளம் கிராமம் ஜலத்திலே மிதந்து கொண்டிருப்பதைப் போல காணப்பட்டது. ஆறுகளிலும் வாய்க்கால்களிலும் புதுவெள்ளம் இரு கரைகளையும் தொட்டு கொண்டு சுழிகள் நுரைகளுடன் அதிவேகமாய் போய்க் கொண்டிருந்தது. வயல்கள் எல்லாம் தண்ணீர் நிறைந்து ததும்பிக் கொண்டிருந்தன. நாற்றாங்கால்களில் இளம் நாற்றுகள் கொழு கொழுவென்று பசுமையாய் படர்ந்து இருந்தன. அப்பயிரின் மீது சில சமயம் காற்று வேகமாய் சுழன்று அடித்தபோது விதவிதமான சுழிகளும் கோலங்களும் தோன்றி மறைந்தன. தடாகங்கள் நீர் நிறைந்து அலைமோதிக் கொண்டிருந்தன. தாமரையும் அல்லியும் புத்துயிர் பெற்று தளதளவென்று விளங்கிய புதிய இலைகளையும் மொட்டுக்களையும் விட்டு கொண்டிருந்தன. அங்கொன்றும் இங்கொன்றுமாய் மலர்ந்திருந்த தாமரை பூக்களை மேலக்காற்று படாத பாடு படுத்திற்று. மிருகங்களும் பட்சிகளும் கூட புதுவெள்ளம் வாழ்க்கையில் புதிய உற்சாகத்தை ஊட்டியிருப்பது போல் காணப்பட்டது. எருமை மாடுகள் தளர்ந்த நடையுடன் வந்து கொண்டிருந்தவை நீர் நிரம்பிய தடாகத்தை பார்த்ததும் அதிவேகமாய் பாய்ந்து வந்து தண்ணீரில் அமிழ்ந்தன. கொக்குகள் கூட்டங்கூட்டமாய் பறந்து வந்து குளக்கரையில் புதிதாய் முளைத்து வரும் கோரைகளுக்கு மத்தியில் உட்கார்ந்து மௌனானந்தத்தில் ஆழ்ந்துவிட்டன. பசுமையான நிலையும் அவற்றின் நிலை நிழல் கீழே தண்ணீர் பிரதிபலிக்கின்ற தோற்றமும், ஆஹா, எப்பேற்பட்ட கைதேர்ந்த சித்திரக்காரன் எழுதிய சித்திரமோ இது என்று நம்மை அதிசயிக்க செய்தன. கல்யாணி பூங்குளத்திற்கு வந்து வண்டியை விட்டு இறங்கி வீட்டிற்குள் போனாளோ இல்லையோ, உடனே குடத்தை எடுத்து இடுப்பில் வைத்துக்கொண்டு, அத்தை, நான் ஆற்றங்கரைக்கு போய் குளித்துவிட்டு வருகிறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினாள். என்னடி அம்மா அது? நாளைக்கு போய் ஆற்றில் குளித்தால் போதாதா? இன்றைக்கே அவசரமா? மேலக்காற்றோ இப்படி சூறாவளியாய் அடித்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றில் போனால் உடம்புக்குத்தான் ஆகுமா? நான் தனியாய் இருக்கும்போது நீ ஏதாவது உடம்புக்கு வருவித்து கொண்டு படுத்து கொண்டு விடாதே, என்னால் ஆகாது என்றாள் அத்தை. நன்றாயிருக்கிறது. ஆற்றிலே புதுவெள்ளம் வந்திருக்கும் போது யாராவது வீட்டிலே வெந்நீரில் குளிப்பார்களா? நான் மாட்டேன் என்று சொல்லிவிட்டு கல்யாணி கிளம்பிச் சென்றாள். நேரே அவள் பாழடைந்த கோவிலுக்குத்தான் சென்றாள் என்று சொல்லவும் வேண்டுமா? அந்த தடவை அவள் ஏமாற்றம் அடையவில்லை. மரத்தடியின் மேடை மீது முத்தையன் தலையில் கட்டிய முண்டாசுடன் உட்கார்ந்திருந்தான். அவனுடைய முகத்தில் குதூகலம் குடிகொண்டிருந்தது. கல்யாணியை பார்த்ததும் அவன், ஸ்ரீமதி கல்யாணி அம்மாள் வரவேணும். தங்களை எதிர்நோக்கி கொண்டுதான் இன்று காலை ஆறு மணியிலிருந்து காத்திருக்கிறேன் என்றான். கல்யாணி ஆனந்த பரவசமானாள். திடீரென்று தனக்கு இறகுகள் முளைத்து ஆகாசத்தில் பறப்பது போன்ற உணர்ச்சியை அடைந்தாள். சென்ற நாலு வருஷ காலத்தில் முத்தையன் ஒரு தடவையாவது இவ்வளவு சந்தோஷமாக அவளை வரவேற்றது கிடையாது. கல்யாணியின் கல்யாண பேச்சு ஆரம்பித்ததிலிருந்து அவர்களுக்குள் கோபமும் தாபமும் தான் அதிகமாய் இருந்தன அல்லவா?
நான் இன்று உன்னைப் பார்ப்பது அதிர்ஷ்டவசந்தான். இத்தனை நேரம் திருப்பதிக்கு கிட்டத்தட்ட நான் போயிருக்க வேண்டியது என்றாள் கல்யாணி. ஓஹோ, அதென்ன சமாச்சாரம்? இதோ இந்த அக்ராசன பீடத்தில் அமர்ந்து எல்லாம் விவரமாய்ச் சொல்ல வேணும் என்றான் முத்தையன். அவளுடைய குடத்தை வாங்கி கீழே வைத்து அவளையும் அந்த மேடை மேல் உட்காரச் செய்தான். கல்யாணி அன்று நடந்ததையெல்லாம் ஒருவாறு சொன்னாள். ராயவரம் ஸ்டேஷனில் ரயிலுக்காக காத்து கொண்டிருந்த போது முத்தையனைப் பற்றிய பேச்சு காதில் விழுந்ததையும், கொள்ளிடக்கரைக்குத்தான் வந்திருப்பான் என்ற வார்த்தை கேட்டவுடனேயே தான் திருப்பதிக்கு போகாமல் திரும்பி வந்து விட்டதையும் கூறினாள். கல்யாணி, உன்னுடைய இப்பேற்பட்ட அன்பிற்கு நான் எந்த வகையில் தகுந்தவன் என்றுதான் தெரியவில்லை. உன்னுடைய அன்பைக்கூட ஒரு சமயம் நான் சந்தேகித்தேனே, அதை நினைத்தால் ஆச்சரியமாயிருக்கிறது என்றான் முத்தையன். கல்யாணிக்கு அப்போது ரயில்வே ஸ்டேஷனில் காதில் விழுந்த இன்னும் சில விஷயங்கள் ஞாபகத்துக்கு வந்தன. அவள் முகத்தில் உடனே துன்பக் குறி தோன்றிற்று. அதெல்லாம் சரிதான், ஆனால் என்று கேட்டாள் கேட்க ஆரம்பித்தாள். தயக்கமடைந்து நிறுத்திவிட்டாள். என்ன? என்ன? என்று முத்தையன் கேட்டான். கல்யாணி பேச்சை மாற்றி, ரயிலேறுகிற சமயத்தில் நான் வரவில்லை என்று சொல்லிவிட்டேன் அல்லவா? அப்பாவும் சின்னம்மாவும் என்னை என்ன நினைத்தார்களோ தெரியாது. என்னை பைத்தியம் என்றே முடிவு கட்டியிருப்பார்கள். ஸ்டேஷனில் இருந்தவர்கள் கூட என்னை பார்த்து சிரித்திருப்பார்கள் என்றாள். இவ்வளவுதானே கல்யாணி, நாம் இரண்டு பேரும் பைத்தியங்கள்தான். பைத்தியங்களாகவே இருப்போம். சிரிக்கிறவர்களெல்லாம் சிரித்து கொள்ளட்டும். இன்னும் கொஞ்ச நாள் தானே சிரிப்பார்கள். நாம் இருவரும் கப்பலேறி ஆனந்தமாக கடல் பிரயாணம் செய்யும்போது அவர்களுடைய சிரிப்பு நம்மை தொடர்ந்து வரப்போகிறதா? அக்கரை சீமைக்கு போய் நாம் ஆனந்தமாய் காலங்கழிக்கும்போது அவர்களுடைய பரிகாசம் நம் காதில் விழப்போகிறதா கல்யாணி? என்னுடைய வேலையெல்லாம் ஆகிவிட்டது. அபிராமியும் பார்த்து விட்டேன். அவள் சௌக்கியமாயிருக்கிறாள். அவளை பாதுகாப்பதற்கு ஒரு ஆசாமியும் ஏற்பட்டு விட்டான். இனிமேல் நாம் எங்கே வேணுமானாலும் போகலாம். இன்னும் கொஞ்ச நாளைக்கு இங்கே போலீஸ் ஆர்ப்பாட்டம் அதிகமாயிருக்கும். அந்த கலவரம் அடங்கும் வரையில் நாம் ஜாக்கிரதையாய் இருக்க வேணும். அப்புறம் நாம் கப்பலேறி கிளம்பி விட்டோமானால் பிறகு எது எப்படி போனால் நமக்கு என்ன? சொர்க்க வாழ்வை அடைந்தவர்களுக்கு மண்ணுலகத்தைப் பற்றி கவலை ஏன் என்றான். பிறகு சில தினங்கள் கல்யாணிக்கும் முத்தையனுக்கும் சொர்க்க வாழ்வாகவே சென்று வந்தன. அவர்கள் ஆனந்த வெள்ளத்தில் மிதந்து கொண்டிருந்தார்கள் என்றே சொல்லலாம். ஆனால் அந்த வெள்ளத்தின் அடியில் ஒரு பெருஞ்சுழல் வட்டமிட்டு சுழன்று கொண்டிருந்தது என்பதை அவர்கள் அறிந்திருக்கவில்லை. நன்றி. மீண்டும் அடுத்த அத்தியாயத்தில் சந்திப்போம்.